ஒருத்தர் எவ்வளோ பொய்யா சொல்லிட்டு தர்றாங்கது எவ்வளோ பொய்யா அது நான் அந்த பிள்ளை அப்படி சிரிக்கிடுங்க இல்லை இல்லை மனசு தாங்கலை நம்ம திரும்ப சொன்ன மாதிரி நம்ம இருக்கிற நேரத்துலேயே இப்படி சொல்கிறாங்கன்னா அது பார்த்துட்டு முழுசாக உக்காந்துருக்கு மொத்த செட்டும் அப்படி தான் உக்காந்துருக்கு வெளியே சொல்லலை போஸ்ட் அடிக்கலை தரையை தட்டலை கையை ஓங்கலை அரிசி ஆமாம் அப்படிலாம் செய்யாமல் உக்காந்துருக்கு ஆனால் நம்ம இருக்கிற காலத்துலேயும் இப்படி போய் சொன்னால் அவங்க இல்லாத நேரத்தில் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்குள்ளே முக்கியமாக எழுது நான் வந்து அதனால் தான் எங்கள் பழனிப்பண்ணிட்ட சொன்னேன் என் தம்பி லெனின்ட்டையும் சொன்னேன் தொடர்ந்து பெரியார் பற்றி கட்டைகள் தொடர்ந்து வரும் அது நம்ம கடமையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம பண்ணுறோம் எல்லோரும் சேர்ந்து பண்ணணும் ஏன்னா இல்லைன்னா வரலாறு பொய் இந்த பொய்யா சொல்கிறவங்கள நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிக்கலாயிருமே அப்படிங்கிறது அந்த எனக்கு முன்னாடி பேசின வையம் வையம் முன்னெடுக்கும் மருதோவியம் அதான் அவர் தலையிடாத ஒரு அழைப்புகள் நேற்று அவரே ரசித்து பார்த்துட்டு இருந்தார் நேற்று அண்ணனை பார்த்தேன் திரைப்பட கல்லூரியில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பாலகிருஷ்ணன் சொல்லும்போது சொன்னாங்க அவரை நம்ம பாதுகாக்கணும் இப்போ அவர் பாதுகாப்புல திரைப்பட கல்லூரியே போயிடுச்சு நிறைய நான் போய் உட்கார்றேன் அதுக்கு முன்னாடி ஐஏ சண்முகம் வந்தார் என்னென்ன செய்யணுங்கிறத லிஸ்ட்டு போட்டு பண்ணிவிட்டார் எனக்கு இதெல்லாம் மாற்றணும் எல்லாம் பழசு போட்டி ஆகிடுச்சி எல்லாம் தூக்கு இதெல்லாம் தூக்கிடு எனக்கு இதெல்லாம் மாற்றணுட்டாரு அவரும் சரின்ட்டார் ஆக திரைப்பட கல்லூரிக்கே ஒரு இன்னும் ஒரு என்னது கிரக பிரவேசம் பண்ண போகிற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுக்கு ஒரு நேரம் வரும் அதை அதுக்கு ஒரு நேரம் பார்த்தீங்களா இங்கே உக்காரணுன்னு உங்களுக்கு ஒரு நேரம் இருக்குண்ணே நேற்று ஏன்னா இங்கே வர்றதுக்கு முன்னாடி முதல்ல அவர் அங்கே உட்கார்றது அழகு பார்க்குறதுக்காக நேற்று போனேன் அதே ஸ்டைலு அதே பட்டனை திறந்து விட்டுட்டு என்ன இன்னைக்கு கருப்பு இதில் வந்திருக்காங்க பேண்டில் எப்பயுமே ஒரு ப்ளூ கலர் ஜீன்ஸு அக்கா டக்காம ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்காரு அவர் அதாவது ஆ லைட்டு அது ரொம்ப கவனமாக பார்த்துருக்க அது நாம் ஜெயிக்கிறத கூட இருந்து பார்க்குற அழகு இருக்குல்ல அதை பார்த்து அதை தட்டி கொடுத்து வா கோவாள் வா நீ வா நீ வா சொல்கிறதுக்கு ஆள்கள் வேணும்ல அதில் எங்கள் அண்ணன் நான் ஆரம்பிக்கும்போது வெளியிடும் போது இருந்தாங்க கூட இந்த இங்கேக்குள்ளே தான் ஒரு ப்ரெஸ் ஒன்று வச்சாரு ஃப்ரெண்ட்லி ப்ரெஸ் அது எதுக்கு வச்சாருங்கிறீங்க ஏய் நான் போடுற படத்தை பிறகு ஒரு வயலும் சரி அடிக்க மாட்டேங்க நான் ஒரு கலர் கொடுக்குறேன் அவங்க ஒரு கலர் கொடுக்குறாங்க நான் ப்ரெஸ்ஸை போடுறேன் ப்ரெஸ்ஸில் மெனக்கடுவாருங்க எங்கள் எங்கூட துரையன் ஒரு வெள்ளை துறையான ஒருத்தர் வேலை பார்த்தாங்க என் கூட தான் இருந்தார் அவருடைய புத்தகம் சன்னதும் ஆனால் தான் அட்டைப்படம் அடிச்சு கொடுத்தாரு இரவு புறம் இரவு அடிக்கும்போது நாங்கள் எல்லாம் தான் உட்காந்துருந்தோம் அந்த கலர் வர்ற வரைக்கும் அந்த பிரிண்ட்ரு ஓடிட்டான் ஓடிட்டான் இவர் ஒரு கேவா கலர் ஓணும் அந்த கலர் இவங்க மட்டுந்தான் பயன்படுத்துகிறாங்க நீங்கள் அதை பாருங்கள் அவர் ரொம்ப பிடிச்சதே ஈ மாதிரி இருப்பாங்க ஆனால் ஒரு தமிழுக்கு ஒரு உருவம் கொடுத்து இப்போ எப்படி இல்ல சொல்கிறாங்கல்ல நீங்கள் அவன் அந்த உருவத்தில் நீங்கள் பண்டைய காலத்தில் நம்ம தமிழை எப்படி இருந்தாங்கிறத கண்ணு முன்னாடி நிறுத்துகிற ஒரே ஓவிய கலைஞன் எங்கள் அண்ணன் தான் நீங்கள் அது பாருங்களேன் அந்த அந்த கம்பீரமும் அவன் அவன் அந்த வால் பிடிக்கிறதும் அந்த கேடயம் பிடிக்கிறதும் அவன் நிற்கிறதும் அப்படி அப்படி அது ஒரு நம்ம முன்னாடியே ஒருத்தர் நிற்கிற மாதிரியே இப்படி ஒரு வீர தீரமான ஒரு இளைஞனை படைத்த மிகப்பெரிய இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு இணையாக யாரும் படைக்கல அது வந்து நான் நான் எங்களுக்கு வந்து முன்னெத்தியர் அவர் நானும் ஓவியன்னு சொல்லுவேன் இப்போ சொல்கிறதில்ல நான் வந்து ஒன்றா குப்பை ஓட்டணும் அதுதான் என்ன இதுவும் நம்ம கூட தான் குப்பை போட்டுச்சு எல்லாம் குப்பை ஓட்டின நான் சொல்கிறதில்லை நான் லேவுட் ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு அப்படின்னு இருக்கிறது ஏன்னா இவர் இவர் முன்னாடி நாமளும் ஓவியம்னா செருப்படிவான் நீ ஓவியம்னா அடிப்பாயன் ஆனால் புராண இது முன்னாடி பண்டை தமிழ்ச்சி வற்றி கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு முரத்துலேயே புலியை அடித்து வரட்டினான் அண்ணன் அண்ணன் அந்த புடி அடித்த வீர தமிழ்சிய அண்ணன் போட்டு ரசிக்கணும் அந்த அதுதான் எங்கள் ஒரு நாள் கோவால் பிரியா இருக்கேன்னார் இருக்கேன்னு ஆஃபீஸுக்கு ஒரு நாள் வாங்கினார் சரிண்ணே வரேன் இந்த படத்தை பாருன்னார் படத்தை பார்த்தேன் ஏ என்ன இது என்ன புலிகேசி மாதிரியே இருக்கு என்னாரு நான் வந்துதான் ஏ அந்த மீசை பூ அந்த இருக்குள்ள புளிக்கேசியில் அந்த ஒரு இது இருக்கும் ஏ இதுதானே என்ன இதான்ப்பா இதான் கோவிலு நான் போட்டதே ஏ அதில் வந்து இருக்குண்ண படம் வழி வந்து அதான் அந்த அதாவது மனுஷனுக்கு சில பேர் வர்றதுக்கு முன்னாடி தடுத்துடணும்னு பார்ப்பான் அதெல்லாம் இல்லை அதை ஓட்டும் ஆனால் பதிவு பண்ணுமே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு கிளைமாம் பண்ணல இந்த படத்தை பார் படத்தை பார்க்க ஏன்ன அப்படி இருக்குது அதே மாதிரிக்குள்ளே அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த காசியம் இருக்குல்ல அந்த காசியம் போட்டு ஒரு படம் அதே மீசாக அதில் பூசொயிருக்கு எப்படிண்ணா போட்டிங்க என்ன உன்னை காமிச்சிட்டேன் எனக்கு காமிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னாரு அது இவர்டந்து சுற்றிருக்காங்க எனக்கு மனசாகலை ஏன்னா அந்த படத்தை பொறுத்தரவுல அது ஒன்று தானே ஹைலைட் அதாவது அது ஒன்று தான் விஷயமே அவனுக்கு வடிவேலுன்னு எனக்கு அந்த மீசை அந்த பூ அது ஒன்று தான் அந்த படத்தோட அதுக்கப்புறம் அவருடைய மாடலேஷன் எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஆனால் அந்த மெயினான விஷயத்த அண்ணன் இருந்து சுட்டார் இந்த மாடி நான் வெளுத்துட்டேன் நான் கீரை சுட்டது அப்படின்னு என்ன நீ போட்ட அது நீங்கள் சும்மா இருக்க நான் பார்த்துக்கிறேன் சொல்லணும் இல்லைண்ணா உங்களுக்கு ஒரு கலைஞன் எவ் எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணி வச்சுருக்காரு ஒருத்தர் ஈஸியாக சுட்டு போயிட்டால் அதை நம்ம சொல்லணும் அவர் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ரெண்டு வரைக்கும் அது பிரச்சனை அது வேறு விஷயம்னு வச்சுக்கங்க ஆனால் ஒரு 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 சாதாரணமாக ஒருத்தர் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் தண்ணி தான் அவங்க பண்ணும்போது அதை நம்ம சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி இதுனால் அதை இவர் பெருமைப்பட சொல்லவே இல்லை இது வந்து நான் கிளைம் பண்ணோம் அப்படின்னு சொல்லலை ஒரு பார்வைக்கு விட்டார் சரி இவன் சொன்ன சரி இவன் ஒரு வேளை இவன் இது பண்ணுவான்னு தெரிஞ்சு சொன்னாரான்னு தெரியாது ஆனால் நான் அதை விடல நம்ம நம்மளால பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திரும்ப பேசும்போது ஏன்னா அண்ணன் வந்து ஒருக்க சொல்லியிருக்காங்கப்பா அந்த அஞ்சு பேர் படம் ஏன்ட்டு தான் வந்துச்சு அதாவது அப்படி கூடமா இந்த அஞ்சு பேர் படகு போனது சொன்னாங்கல்ல திரும்ப இந்த அஞ்சு பேர் போய் பார்த்த படம் படம் அஞ்சு பேர் பார்த்த படம் அண்ணனுக்கு தான் வந்துச்சு அண்ணன் தான் அஞ்சு பேருக்கும் பார்த்த விஷயத்தை எல்லோருக்கும் கொடுத்ததாக சொல்லுவாங்க இன்றைக்கி எதுவும் நல்ல நேரம் நீங்கள் வந்து ஆமகரி சாப்பிடலு சொல்லாமல் ஆமகரி சாப்பிட்டு அஞ்சு பேர் போனாங்க அவங்க நினச்சா ஆமகரி சாப்பிட்டுக்கலாம்ல அதெல்லாம் சொல்லாமல் நிற நடந்தது நடந்ததை அந்த நிகழ்வு மாறாமல் திரும்ப உடைச்சது ஒரு நிறைவாக இருந்துச்சு அதாவது